கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கடையிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. கடையில் கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வருது, லைட்டு வரைக்கும் ஆன் பண்ணால் கரெக்டாக இருக்குது, ஏசி எதுவும் ஆஃப் பண்ணால் கரண்ட் ஆஃப் ஆகிடுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் அவங்க கடையில் போய் செக் பண்ணியிருந்தேன். அவங்க மெயின் போர்டு இருக்கக்கூடிய இடத்துல இபி ஃபீஸ் கேரியர்லேருந்து மீட்டருக்கு போகக்கூடிய ஒயர் வந்து ஃபுல்லாக அப்படியே மெல்ட் ஆகிருக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த ஃபீஸும் வீக்காக இருக்குது. அவங்களது சிங்கிள் ஃபீஸ் லைனு, ஒரு AC plus lighting load. Fuse carrier மேலே கை வச்சா அப்படி அனலாக கொதிக்குது. லூஸ் கான்டாக்ட்னால ஒரே ஹீட் ஆகிட்டு ஃபுல்லாக. சரின்னு சொல்லிட்டு 6 கோரம் ஒயர் 1 மீட்ரு வாங்கிட்டு வந்துட்டு ஃபியூஸ் கேரியர்லேருந்து மீட்டருக்கு போகிற ஒயரை கட் பண்ணி புதுசாக மாற்றியாச்சு. ஃபியூஸும் வீக்காக இருந்தது. சரி ஃபியூஸை புதுசாக மாற்றி போட்டேன். இப்போ லூஸ் கான்டாக்ட் இல்லாமல் லைன் ஆன் ஆகிடுச்சு. இந்த ஃபால்ட்டு பார்த்திங்கன்னா எப்படி வேணால் நடந்திருக்கலாம். ஓவர்லோட்னால ஒயர் எரிஞ்சிருக்கலாம், இல்லை லூஸ் கான்டாக்ட்னாலையும் ஒயர் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிருக்கலாம். ஃபியூஸ் கேரியரில் இருக்கக்கூடிய அந்த லிங்க்கு சரியாக உட்கார்ந்தா லூஸ் கான்டாக்ட்னாலையும் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிருக்கலாம். வீடு, கடை, ஆஃபீஸு, மெயின் போர்டு இருக்கிற இடத்துலலாம் ஏர் சர்க்குலேஷனுக்கோசரம் இந்த ஜாலி வாங்கி வைங்க. இது வுட்டுலேயும் வருது, பிளாஸ்டிக்லேயும் வருது, ஸ்டீல்லேயும் வருது. ஹார்ட்வேர்ஸ் கடையில் கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கி உங்கள் மெயின் போர்டில் சப்போஸ் இந்த ஏர் வண்டி இல்லைன்னா கட் பண்ணி வச்சுருங்க. ஃபியூஸ் கேரியர் ஒயர்லாம் அதிக லோடு இருக்கும்போது ஹீட் ஆகும். அந்த டைமில் நீங்கள் சப்போஸ் இந்த கிரில் இல்லாத டைமில் பார்த்தீங்கன்னா கதவு ஃபுல்லாக அப்படியே க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுருப்பீங்க. உள்ளுக்குள்ளே அப்படியே அந்த ஹீட் ஆகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் போர்டுக்கிட்ட இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணியிருப்பீங்க. இன்டீரியர் ஒர்க் பண்ணிட்டு அந்த அழகு போயிடும்னு சொல்லிட்டு அந்த ஏர் விண்டு கட் பண்ணி வைக்காமல் அப்படியே விட்டுருவீங்க. அந்த இடத்தோட அழகு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பெரிய செலவுலாம் உங்களுக்கு வர சான்ஸ் இருக்குது. எலக்ட்ரிக்கல் ஹீட்னால் ஒயர் எரியலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கலாம். நிறைய பேர் இந்த ஜாலியை வச்சுருப்பாங்க. வச்சவங்களுக்கு ஓகே, வைக்காத இருந்தீங்கன்னா இந்த ஜாலியை கட் பண்ணி வச்சுருங்க எலக்ட்ரிக்கல் மெயின் போர்டில். இந்த ஃபால்ட்டுக்கு போன கடையில் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் போர்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்கு. முதலே லூஸ் கான்டாக்டில் ஒயர்லாம் ஹீட்டு இன்னும் அதிகமாக ஹீட் ஆகிருந்தது. ஃபீஸ் கேரில் கையை வைக்க முடியல. அந்த கடைக்காரட்டையும் சொல்லிவிட்டு இந்த ஜாலி வாங்கி கட் பண்ணி வைங்கன்ட்டு. இந்த ஜாலி உங்கள் மெயின் போர்டில் இருந்தால் ஓகே, இல்லாதவங்க கட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்க என்னோடய சேனலில் பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.